காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியை புகழ்ந்து தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவை அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு நீக்கியுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தனது எக்ஸ் தள பக்கத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியின் வீடியோவை பார்த்து தான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் என பதிவிட்டிருந்தார். அந்த வீடியோவில் உணவகம் ஒன்றில் ராகுல் காந்தி மக்களுடன் அமர்ந்து சாப்பிடும் காட்சி இடம்பெற்றிருந்தது. இந்த பதிவு சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் ராகுல் காந்தியை புகழ்ந்ததில் எந்த உள்நோக்கமும் இல்லை என விளக்கமளித்தார். இந்நிலையில் ராகுலை புகழ்ந்து வெளியிட்ட பதிவை செல்லூர் ராஜு தனது எக்ஸ் தளத்தில் இருந்து நீக்கியுள்ளார். அதிமுகவிற்குள் அதிருப்தி எழுந்ததை தொடர்ந்து செல்லூர் ராஜு இந்த பதிவை நீக்கியிருக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இலங்கையில் இருந்து சென்னை வழியாக குஜராத் சென்ற நான்கு I S தீவிரவாதிகள் அகமதாபாத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னை விமான நிலையத்தில் சுமார் ஏழு மணி நேரத்திற்கும் மேலாக இருந்த தீவிரவாதிகளை தமிழக போலீசார் கோட்டை விட்டது பேசுபொருளாகியுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த I S தீவிரவாதிகள் குஜராத்தின் அகமதாபாத்துக்கு வருவதாக அந்த மாநில தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன்படி கொழும்புவில் இருந்து சென்னை வழியாக அகமதாபாத் வந்த நுஸ்ரத் கனி, நஃப்ரான், ஃபரீஸ் ஃபரூக், ரஸ்தீன் ரஹீம் ஆகிய நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். அகமதாபாத்தில் உள்ள narendra modi மைதானத்தில் I P L போட்டிகள் நடைபெறுவதோடு நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருவதால் அவர்கள் மிகப்பெரிய தாக்குதல் நடத்த திட்டம் தீட்டியிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. மேலும் பாஜக மூத்த தலைவர்கள் நுபுர் சர்மா, ராஜா சிங், உப்தேஷ் ராணா ஆகியோரை படுகொலை செய்ய அவர்கள் சதித்திட்டம் தீட்டியதும் தெரிய வந்துள்ளது. குஜராத்தில் கைது செய்யப்பட்டுள்ள நான்கு தீவிரவாதிகளும் சென்னையில் சுமார் ஏழு மணி நேரத்திற்கும் மேலாக தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. இவர்கள் தமிழகத்தில் உள்ள அனைத்து வகையான உளவு பிரிவு போலீசாரின் பார்வையில் இருந்தும் தப்பியது எப்படி என்ற கேள்வி எழுந்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி துடைத்தெறியப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மேற்குவங்க மாநிலம் காந்தி பகுதியில் பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் ஐந்து கட்ட தேர்தலில் பாஜகவுக்கு முன்னூற்று பத்து இடங்கள் கிடைத்துவிட்டதாக தெரிவித்தார். மேலும் மேற்கு வங்கத்தில் பிரதமர் மோடி முப்பது தொகுதிகளை பெறுவார் என்றும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி துண்டு துண்டாக உடைந்துவிடும் என்றும் அமித்ஷா கூறினார். மேற்கு வங்கத்தில் அரசியல் வன்முறையானது ஜனநாயகத்தை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டதாக கூறிய அவர் உள்ளாட்சித் தேர்தலில் மட்டும் இருநூறு பேர் அரசியல் படுகொலை செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டினார். மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு முடிவு வெளியான பின்னரும் துணை ராணுவ படைகளை மேற்கு வங்கத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்துமாறு தேர்தல் ஆணையத்திடம் வலியுறுத்தியதாகவும் அமித்ஷா தெரிவித்தார். காவல்துறையினர் பேருந்தில் இலவசமாக பயணிக்க அனுமதி இல்லை என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. நாங்குநேரியில் பயணச்சீட்டு எடுக்க முடியாது என வாக்குவாதம் செய்த காவலர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
நாகர்கோவில் செட்டிக்குளம் பணிமனையில் இருந்து திருநெல்வேலி வழியாக தூத்துக்குடிக்கு சென்ற காவலர் ஆறுமுகப்பாண்டி காவல் சீருடையில் இருப்பதால் பயணச்சீட்டு எடுக்க முடியாது என கூறி நடத்துனரிடம் வாக்குவாதம் செய்தார். இந்த வீடியோ வைரலானதை அடுத்து இது தொடர்பாக போக்குவரத்து துறை சார்பில் விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி காவலர்கள் பேருந்தில் பயணிக்கும் பொழுது கட்டாயம் பயணச்சீட்டு எடுக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாரண்ட் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே காவலர்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்ய அனுமதிக்கப்படுவதாக போக்குவரத்து துறை விளக்கம் அளித்துள்ளது. நாங்குநேரியில் நடைபெற்ற சம்பவத்தின் பொழுது பேருந்து நடத்துனருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காவலர் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுப்பதற்கு காவல்துறைக்கு பரிந்துரை செய்திருப்பதாகவும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர்.